மாவட்டம் தீவிட்டிப்பட்டியில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் இருக்கு. அந்த மாரியம்மன் கோயிலில் தலித் மக்கள் வழிபடுவதற்கு அங்குள்ள வன்னியர் சமூக மக்களும் வன்னியர் சமூகத்தை சார்ந்த பிற தலித் சமூகத்திலும் தடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து தலித் மக்களுக்கான வழிபாட்டு உரிமை என்பது சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மறுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே திருமலைகிரியில் மறுக்கப்பட்டது, கந்தம்பட்டியில் மறுக்கப்பட்டது. இப்படி பல்வேறு இடங்களில் தலித் மக்களுடைய கோவிலில் உள்ளே சென்று சாமி தரிசிப்பதற்கு வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தீவிட்டிப்பட்டியில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் தலித் மக்கள் வழிபாட்டு உரிமை கோரி அங்கே வந்து அவங்க முயற்சி பண்ணும் பொழுது அதை அங்கே இருக்க வன்னியர் சமூகத்தை சார்ந்த மக்கள் தடுக்கிறாங்க. அது போன்ற சூழலில் அங்கே அமைதி பேச்சுவார்த்தை தாசில்தார் தலைமையில் நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையில் உரிய உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால தலித் மக்கள் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும், வழிபாட்டு உரிமை கொடுக்கணும் என்று சொல்லும் பொழுது அவர் வெளியே வந்த உடனே அந்த மக்கள் வந்து தலித் மக்கள் தாக்கப்படுறாங்க. தாக்கப்பட்ட உடனே அங்க இருக்கின்ற கடைகள் சூறையாடப்படுகிறது. அதற்கப்புறம் தீ வைப்பு சம்பவம் இது போன்ற சம்பவம் நடைபெறுகிறது. ஆனால் காவல்துறை தலித் மக்கள் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்திருக்கிறது. ஆனால் தலித் மக்களுக்கான உரிய பாதுகாப்பை காவல்துறை வழங்க மறுத்திருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் தான் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக சேலத்தில் சாதி ஆதிக்கம், சாதிய மனோபாவம், சாதிய கொடிய நோய் என்கின்றது மிகப்பெரிய அளவில் மக்கள் மனதில் இருக்கிறது. சுதந்திர நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா என்கின்ற ஐயப்பாடு நிலவி கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்திய சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் கடந்துமே கூட தலித் சமூக மக்கள் இன்னும் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாத சூழலாக இருக்கிறாங்க. சாமி என்பது அதுவும் தீவிட்டிப்பட்டியில் இருக்கின்ற அந்த மாரியம்மன் கோயில் என்பது இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்க கோயில். அந்த கோயிலில் சாமியை கும்பிடுவதற்கு தலித் சமூக மக்களுக்கு வழிபாட்டு உரிமையை அங்கு இருக்கின்ற வன்னியர் சமூக மக்களும் பிற சமூக மக்களும் தடுத்து வருவது என்பது மிக வேதனைப்பட வேண்டியது. ஆகவே காவல்துறை இதில் பாராபட்சம் காட்டக்கூடாது. ஏன்னா காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது என்கின்ற குற்றச்சாட்டை தீவிட்டிப்பட்டியில் உள்ள மக்கள் வைக்கின்றார்கள். ஆகவே காவல்துறை நடுநிலையோடு சேலம் மாவட்ட காவல்துறை செயல்பட வேண்டும். தமிழக அரசும் சேலம் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவல்துறையும் துரித நடவடிக்கை எடுத்து தலித் மக்கள் அங்கே தீவிட்டிப்பட்டியில் இருக்கின்ற மாரியம்மன் கோயிலில் தலித் மக்கள் கோயிலில் உள்ளே சென்று வழிபடுவதற்கும் பிற அந்த கடா வெட்டுவதற்கு மற்ற பூஜை செய்வதற்குண்டான வழிபாட்டு உரிமையை பெற்றுத் தருவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் போன வருஷமே கூட இது மாதிரியான பிரச்சனை எழுந்தது. அங்க தலித் மக்கள் வழிபாட்டு உரிமையை அங்குள்ள வன்னியர் சமூக மக்கள் தடுத்திருக்காங்க. அப்பே மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இது போன்ற சம்பவம் நேற்று தினம் நடைபெற்றிருக்காது. இது போன்ற சூழல் சேலம் மாவட்டத்தில் மட்டும் இல்ல, தமிழகத்தில் நடைபெறாத வண்ணம் சாதிய வெறிக்கு, சாதிய அந்த கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க தமிழக அரசும் மாவட்ட நிர்வாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக சேலம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அம்பேத்கர் மக்கள் இயக்க சார்பாக மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். உரிய நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நம்புகிறோம். உரிய நடவடிக்கை தவறும் பட்சத்தில் அதே வேளையில கைது செய்யப்பட்டிருக்கின்ற தலித் இளைஞர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை இந்த வேலையை அழுத்த வைக்கின்றிருக்கிறோம். அதை வழிபாட்டு உரிமையை மீட்டுக் கொடுக்கணும். அதை தவறுகின்ற பட்சத்தில் சேலம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களிலும் மிகப்பெரிய போராட்டங்களை கட்டமைப்போம் என்பதை இந்த வேளையில சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய மாநில தலைவர், என் பேர் ஜென்சன் அண்ணாதுரை.